பீகாரில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணி நடக்குது. அது என்னென்னா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கவர்மெண்ட் டாக்குமெண்டேஷன், பீகாரில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள், குடிமக்கள், அவங்களுடைய கையில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் 11 டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது காட்டுங்க அப்படின்றாங்க. 11 டாக்குமெண்ட்ஸ் மொத்தமாக அதில் ஏதாவது காட்டுங்க அப்படின்றாங்க. இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து ஒரு 25 நாள், கிட்டத்தட்ட ஒரு மாதம் நடக்குது. இப்போ நடக்குது அப்படின்னா பொதுமக்களுக்கெல்லாம் ஒரே தொந்தரவு. பொதுமக்கள் வந்து வேலைக்கு போவாங்களா, இந்த மாதிரி வந்து க்யூவில் நிற்பாங்களா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. பிஎல்ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து வீடு தேடி வந்து இந்த டாக்குமெண்ட்ஸை கேட்குறாங்க. நீங்கள் எங்கேயுமே போக வேண்டியதில்லை, எந்த வாக்காளர் எங்கேயும் தேடி போக வேண்டியதில்லை. அவர்களுடைய வாக்காளருடைய வீடு தேடி வந்து பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த சோதனை நடத்துகிறாங்க. எல்லாமே சரியாக இருக்குதா, நீங்கள் தான் இருக்கீங்களா, உங்கள் பேர் தானா, உங்கள் ஊர் தானா, எத்தனை ஓட்டு இருக்குது, எத்தனை வீட்டில் ஆள் இருக்காங்கன்னு கேட்குறாங்க. அதுவும் என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் வேலைக்கு அந்த பிஎல்ஓ வந்திருப்பாங்க, ஆஃபீஸர்ஸ் வந்திருப்பாங்க, நீங்கள் வேலைக்கு போயிருப்பீங்க, வீட்டில் இருந்திருக்க மாட்டீங்க, ஊருக்கு போயிருப்பீங்க, டூர் போயிருப்பீங்க, லீவில் போயிருப்பீங்க, சொந்த பத்து போயிருப்பீங்க, நல்லது பொழுது போயிருப்பீங்க, கல்யாணத்துக்கு போயிருப்பீங்க, அப்போ வீட்டில் இருக்க மாட்டீங்க. அதனால அப்போ போச்சா, அப்போ வந்து என்னை வந்து வீட்டை விட்டு தூக்கிடுவியா, என்னை நாட்டை விட்டு தூக்கிடுவியா, என்னை ஓட்டு இல்லாமல் பண்ணிடுவியா அப்படின்னா இல்லை. ஒரு வீட்டுக்கு 3 முறை போகிறாங்க, வேறு வேறு காலகட்டத்தில், வேறு வேறு நாளில், வேறு வேறு நேரத்தில், பகலில், ராத்திரி, மதியம்னு 3 இடத்துல போகிறாங்க. இப்படி கடுமையான வந்து ரிவிஷன் நடத்துனதில் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, 18 லட்சம் வாக்காளர்கள் பெயர் பட்டியலில் இருக்கக்கூடிய, வாக்காளர் பெயர் பட்டியலில் இருக்கக்கூடிய 18 லட்சம் வாக்காளர்கள் இறந்து விட்டது உறுதி செய்யப்பட்டிருக்கு.